வணக்கம் மக்களே, welcome back to Jenif Priya Vlogs. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போறோம். நேற்று என் வீட்டுக்காரர் வந்து கனவா எடுத்துட்டு வந்தாங்க. பீலி, இது என்ன கனவா?
பீலி கனவா தான்.
ஆ, பீலி கனவா. ரொம்ப நாள் கழிச்சதுனால பேர் கூட தெரியல. அதனால இன்னைக்கு வந்து கனவா எப்படி சுத்தம் பண்றோம், அதை என்ன சமைக்க போறோன்றதை இந்த முழு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நம்ம கணவாய் ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து தலையை எப்பவும் போல ரிமூவ் பண்ணிடுங்க. இது வந்து ஈஸி தான். இது வந்து பெரிய கனவா இல்லை, சின்ன கனவா தான். அதுக்கப்புறம் தலையை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த நரம்பு. ஆனால் தலையை ரிமூவ் பண்ணும்போது பார்த்து ரிமூவ் பண்ணுங்க. அந்த தலையை அந்த இதோ உள்ள உள்ள குடலோட தான் மைப்பையும் இருக்கும் பார்த்துக்கோங்க. மை கொஞ்சம் உடஞ்சதுனாலும் ஃபுல்லாக கருப்பாயிரும். இந்த என் மக மைப்பையை உடச்சி விட்டுட்டா வரமாட்டேங்குது. என் மக எல்லா கணவாயிலையும் உள்ள மைப்பையை உடச்சு உடச்சு விட்டுட்டா.
ஏய், சும்மா இரு, சும்மா இரு.
கீழே பளிச்சம் கட்டுறது.
மார்கரெட் இங்க வாங்க.
மார்கரெட்டு.
ஏன் டவுசர் எடுத்து போட்டு அவங்க அக்காவோட மொட்டை பாசு.
நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி தலையும் நம்ம தலையும் அந்த குடல் மைப்பையும் பிரித்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை வந்து ரிங் ரிங்காக கட் பண்ணிக்கலாம். புது நைஃபு. ஆஹா, பார்த்தீங்களா? பீஸு. ஏன்னா வந்து இது சின்ன கனவா தானே, இது சுருங்குச்சுன்னா ரொம்ப குட்டியாக தெரியும். அதனால கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுக்கலாம். எண்ணெய் கம்மியாக இருக்குது, நம்ம கொஞ்சம் பாம் ஆயில சேர்த்து ஊற்றிப்போம். இப்போ வந்து சோம்பு போட்டுப்போம். வெங்காயம் வதங்க லைட்டாக சால்ட்டு.
கனவா தலைகள்.
இது ஆல்ரெடி நான் வீட்லேயே அரைச்சி வச்சுருந்தது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதோடையே கொஞ்சம் மஞ்சள் தூள். தக்காளி போட்டுருவோம்.
நல்லா கேட்டு பார்க்குறேன்.
தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு.
வேற யாருக்கா? ஆ.
மல்லித்தூள்,
சீரகத்தூள். அதை தவிர வேறு என்ன பண்ண போறீங்க?
சீரகத்தூள் இல்லை, கறி மசால் தூள்.
அந்த சாம்பார் பல்.
இந்த வெறும் மூணே அதாவது நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் இந்த மசாலாலாம் போட்டுட்டு மசாலா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கணவாய் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி எதுவும் விடக்கூடாதுங்க. முக்கிய குறிப்பு, இந்த இறாலு நண்டு இந்த மாதிரி கணவாய்க்கெல்லாம் தண்ணி விடக்கூடாது. ஏன்னா அதுலேருந்தே தண்ணி வரும். ஸோ நம்ம அந்த கணவாய் போட்டுட்டு மூடி வச்சிடணும். மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து நல்லா கழுவி வச்சிருக்கிற கணவாய் போட்டுருவோம். அதாவது கணவாய் வந்து நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணணும், இந்த இதுவாக இருக்கிறதுனால. ஏன்னா அதோட உள்ள வந்து முட்டை அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதனால அதை போகிற வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு போடணும். ஃபஸ்ட்டு எனக்குமே இந்த கணவாய் வந்து சுத்தம் பண்ண தெரியாது பார்த்துக்கோங்க. நான் வந்து இங்கே ஒரு அக்கா கிட்ட வந்து க்ளீன் பண்ணி அந்த அக்கா கொண்டு வருவாங்க. என் வீட்டுக்காரர் அப்போ வெளிநாட்டில் இருந்தாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி அவர் வெளிநாட்டில் இருந்ததுனால மீன் யார்கிட்ட வாங்கணும்னு தெரியாது. அதனால இங்கே பக்கத்தில் ஒரு அக்கா இருந்தாங்க. அவன் அந்த அக்கா கிட்ட வந்து கேட்டேன்னா அந்த அக்கா வந்து க்ளீன் பண்ணியே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க எனக்கு. மீனும் சரி நண்டு எது எது கேட்டாலும் அந்த அக்கா எனக்கு சுத்தம் பண்ணியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, அதாவது கணவாய் பாதி மட்டும் போட்டிருக்கணும் போல். கனவா பார்க்க கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சுல்ல ஏங்க, இப்போ நிறைய இருக்குல்ல. அதுக்கப்புறம் நம்ம அதை மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக விடுவோம். அதுக்கப்புறம் அதுவாக வந்து தண்ணி விட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். அதாவது நம்ம தண்ணியே விடலை, ஆனால் தண்ணி எவ்வளோ இதாகிருக்கு பார்த்தீங்களா?
குழம்பு மாதிரி ஆயிடுச்சு.
அது இன்னும் நல்லா சுண்டி வரணுங்க.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். அதாவது வீட்டில் நான்வெஜ்னு என்ன சமைச்சாலும் இந்த டேஸ்ட் பார்க்கணும் அப்படின்றது வந்து ஒரு எழுதப்படாத சட்டம்.
ம் அதுலேயே வந்து காவாசி தீர்த்து முடிச்சிடணுன்றதும் ஒரு சட்டம் தான்.
அது வந்து பார்ப்போம்.
இன்னும் சுண்டி வரணுங்க. சுண்டி வந்தால் தான் நல்லா அந்த கணவாயோடு அது மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இன்னும் தண்ணி சுண்டணும்.
அப்படியா?
ஆமாம்,
இது எப்படி பிளேட்டா? டேஸ்டிங் கேட்டதுன்னா நீ சாப்பிட்டுட்டு இருக்கு. எப்படி இருக்கு? இன்னும் மசாலாலாம் சேராத மாதிரி இருக்கா?
அது இன்னும்
நல்லா சாஃப்ட் ஆகிட்டு இருக்குல்ல.
இது சின்ன குட்டி இல்லைங்க, அதனால சீக்கிரம் இதாயிரும்.
அது விட்டு தண்ணி இது பண்ணுறதுக்குள்ளேயே மசிஞ்சிரும் போல.
இல்லை இல்லை,
ஏதோ ஒன்று கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் என்னன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் வை, இன்னும் கொஞ்சம் வை, இன்னும் கொஞ்சம் வை எப்படின்னு கண்டுபிடிப்பான்.
இல்லை, பெப்பர் தூள் என்னது இருக்கிறத வச்சு நீ பாரு. அது இப்போ அது நல்லா சுண்டி வந்துச்சுன்னா சரியா போயிடும்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
சுண்டி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து பெப்பர் தூள் நல்லா போட்டுப்போம். இது கம்மியாக தான் இருக்குது, ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட்டுருவோம். ரொம்ப அதாவது
பறக்க வெள்ளை சோறு, கனவா தொக்கு செம்மையாக இருக்கும். சரியான சூடு,
கிளைமேட்டும் வேற ஒரே மழையா.
ஜிகு ஜிகுன்னு பெய்யும் குளிரும். சாப்பிடுங்க,
எப்படி இருக்கு?
சும்மா தரமாக இருக்கு.
ம்
வழக்கமாக இந்த சிக்கன் மட்டன் ஆர்டினரி ஃபுட்டே சாப்பிட்டு பழகிருந்தீங்கன்னா இந்த மாதிரி சீ ஃபுட்லாம் எடுத்து சாப்பிடுங்க.
ம்
உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம்.
அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.